ஸோ இப்போ காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு மத்திய அரசு வந்துட்டு முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க சார். சிந்து நதியிலிருந்து நீர்லாம் வழங்குறதுல இருந்து ஒப்பந்தம்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் தூதரகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலி பண்ண சொல்லியிருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்துட்டு 48 மணி நேரத்தில் india விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்ற உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்காங்க. பெரிய ஒரு பதிலடி எதிர்பார்க்கலாமா சார் இந்தியாவிடமிருந்து?
இப்போ இதில் நீங்கள் சொன்னதில் இஸ்லாமியர்கள் இல்லை, பாகிஸ்தானியர்களை உடனடியாக இந்தியாவிலிருந்து வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, சிந்து நதிநீர் பங்கீடு குறிப்பான அந்த உடன்படிக்கையும் தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. தூதரக ஊழியர்களில் முழுசையும் இன்னும் கம்ப்ளீட்டாக வெளியேற்றலை, அதில் ஒரு 50% வெளியேற்றிட்டு பாக்கி இருக்கிறாங்க. தூதரக நடவடிக்கைகளை முற்றிலுமாக தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கு. ரெண்டாவது, வர்த்தகம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியதில் india எடுத்திருக்க ஸ்டாண்டான அந்த ஸ்ட்ராங்கான பாயிண்ட் என்னன்னு சொன்னால், வர்த்தக ரீதியான செயல்பாடுகள், இங்கிருந்து பொருட்கள் செல்லுவது. ஏன்னா வாகா பார்டரை க்ளோஸ் பண்ணியாச்சு, இனி பாகிஸ்தானுக்கு கொண்டு போக வேண்டிய இங்கே இருந்து தான் பெரும்பாலும் பொருட்கள் சென்று கொண்டு இருக்கிறது. அவற்றையும் நிறுத்தி விட்டார்கள். இது ஒரு நல்ல நிகழ்வாக பார்க்கிறோம். உலக நாடுகள் எல்லாம் இந்த கொடூரமான இந்த கொலைகளை கடுமையாக கண்டித்திருக்கிறது. எல்லா நாடுகளுமே கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் நம்ம ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போதான் வெஸ்ட் பெங்காலில் அந்த பங்களாதேஷ் பார்டரில் உள்ள முர்ஷிதாபாத் என்கிற நகரத்தில் ஒரு பெரிய கலவரம். அந்த பெரிய கலவரத்தை தொடர்ந்து இங்கே இந்த பக்கம் இப்படி நடந்திருக்கு. ரெண்டையும் நம்ம ஒரு ஒப்பீடளவில் பார்த்தா ரெண்டுமே இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள். இங்கே பங்களாதேஷிலிருந்து வெஸ்ட் பெங்காலுக்குள்ள ஊடுருவி இருக்கின்ற அந்த பயங்கரவாதிகள் கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கே படுகொலையை நடத்தியிருப்பது பாகிஸ்தான் டெரரிஸ்ட். இதில் ஒரு உன்னிப்பாக ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ரெண்டுமே தீவிரவாதிகள், ரெண்டுமே இஸ்லாமிய நாடுகளில் உள்ளவர்கள். அப்போ இதை நமது நீதிமன்றங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். இதில் பெரிய தவறாக செய்தது காஷ்மீரை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய தவறாக செய்தது நீதிமன்றங்கள். அங்கே இவ்வளவு அவசரப்பட்டு நாம் தேர்தலை நடத்தி அங்கே ஒரு மாநில ஆட்சியை, உமர் அப்துல்லா இருக்கிறார் இப்போ சீஃப் மினிஸ்டரா, ஒரு மாநில ஆட்சியை தன்னிச்சையாக நாம் செயல்படுத்தி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜனாதிபதி ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது ஓரளவு 370 ஆர்டிகிள் 370 அகற்றப்பட்ட பிறகு அதற்கான ஒரு கால நிர்ணயம் வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலுமாக டெரரிஸ்ட் குரூப்புகள் எல்லாம், டெரரிஸ்ட் ஆதரவாளர்கள் எல்லாரும் மொத்தமாக ஒழித்தளித்த பிறகு இந்த எலெக்ஷனை வச்சிருக்கலாம். ஆனால் நம்ம சுப்ரீம் கோர்ட்டு திரும்ப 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 அங்கே உடனே தேர்தல் நடத்தணும்னு கொடுத்த அழுத்தத்தின் பேரில் வைக்கப்பட்டது. அப்போ கோர்ட்டுகளுக்கு கொஞ்சம் இப்போது நம்ம கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதுன்னா, பிரியாம்பிளில் ஃபர்ஸ்ட் பேராவிலே we the people of இந்தியான்னு ஆரம்பிக்குது.
Having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic and secure to all its citizens. செக்யூருங்கிற வார்த்தையை தெளிவாக மொத்த பேராவிலே முதல் பாயிண்டே, அதுக்கப்புறம் தான் வருது ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி. இதெல்லாம் அதுக்கு பிறகு தான் வருது. Justice, liberty, equality and fraternity, அந்த வருஷக்கிரமமே அப்படி தான் வருது. ஆனால் முதல் பேராவில் முதல் condition to secure all its சிட்டிசன்ஸ்னு வருது. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த செக்யூருங்கிற விஷயத்தில் முதல் முதல் நம்ம ஒரு உயிருக்கு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் நமது உடைமைகளுக்கு பாதுகாப்பு, இனி பல்வேறு விதமான பண்பாடு, கலாச்சாரம், மொழி, எல்லா விஷயங்களும் அதில் அடங்கும்னு வைங்க அந்த செக்யூருங்கிற வார்த்தைக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம உச்சமன்றத்தில் இருக்கின்ற உயர்மட்ட நீதிபதிகளுக்கு இதுகளை பற்றியெல்லாம் எந்த அக்கறையும் இல்லாமல் ஏதோ சில சட்டத்தில் இருக்கின்ற விஷயங்களை அவரவர்கள் அந்தந்த நீதிபதிகள் அவரவர் இன்டர்பிரட்டேஷனுக்கு தகுந்தாப்புல தீர்ப்பை கொடுத்து அரசாட்சியில் உள்ள புகுந்து இது மாதிரி சம்பவங்கள் நடப்பதற்கு நான் என்னை பொறுத்த மட்டும் நம்ம நீதிமன்றங்களை தான் நான் குறையாக சொல்லுவேன். ஆனால் அரசாங்கம் இன்னைக்கு முழு மூச்சில் தீவிரமாக இறங்கிட்டாங்க. மோடிஜியும் அரபு நாடுகளில் உள்ள சுற்றுப்பயணத்தெல்லாம் இடையில கட் பண்ணிட்டு வந்துட்டார். அமித்ஷாவும் இம்மீடியட்டாக காஷ்மீருக்கு போயிருக்காரு. ரொம்ப துரித நடவடிக்கை. பாதுகாப்பு துறையில் எல்லாரும் தனிப்பட்ட முறையில் நேற்றே டெல்லியில் அமர்ந்து அதற்கான விவாதங்களை செய்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நடவடிக்கைகளை ரொம்ப துரிதமாக எடுத்திருக்கிறாங்க. அந்த விதத்தில் அரசாங்கத்தை பாராட்டணும். ஆனால் நீதிமன்றங்களை இந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுப்போடு செயல்படணுங்கிறது என்னுடைய கருத்து.
சார், இப்போ இந்துக்களை குறிவைத்து தாக்குதல் நடைபெற காரணம் என்ன சார்? நான் அங்க தாக்குதல் நடைபெறும்போது பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியரா நீ ஹிந்துவா அப்படின்னு கேட்டு தான் வந்துட்டு இந்துக்களை தான் குறிப்பா தாக்குதலே பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் சார்?
இது இன்று நேற்று புதிது இல்லவே. இது எப்போ அந்த அந்த தனி நாடு, இஸ்லாமிய தனி நாடு பிரிக்கப்பட்டதோ சுதந்திர காலகட்டத்தில், அப்போதே இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு தனி நாடு உருவாக்கப்பட்ட போது அவர்களை அங்கே அனுப்பியிருக்க வேண்டும். அந்த நேரத்தில் இருந்த பெரியவங்கெல்லாம் செய்த தவறு, அதனுடைய விளைவு இன்று வரைக்கும் நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவன் பாகிஸ்தானில் இருந்தும் பங்களாதேஷில் இருந்தும், பாகிஸ்தான் ஒரே பாகிஸ்தானாக இருந்தது தானே, கிழக்கு மேற்கு பாகிஸ்தான் ஒரே நாடாக இருந்தது தான். இன்றைக்கி ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. ரெண்டு பக்கத்தில் இருந்தும் ஊடுருவல். உள்நாட்டுக்குள்ளே இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்களை டார்கெட் பண்ணுறதும், இன்னும் கோயம்புத்தூரில் நடக்கலையா அந்த சிலிண்டர் வெடிகுண்டு வெடித்தது, அதெல்லாம் எவ்வளவு பெரிய இதில் நல்ல விதமாக அதில் பெரிய அளவில் உயிர் சேதம் இல்லாமல் நம்ம பாதுகாக்கப்பட்டோம். அதுக்கப்புறம் என்னையும் வந்து அதோடு சேர்ந்த சில குரூப்புகள்லாம் பிடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த நெட்வொர்க்கை முழுமையாக நம்ம கண்ட்ரோலுக்குள்ளெல்லாம் கொண்டு வரல. அதுக்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஏன்னா அது முழுக்க முழுக்க ஓட்டு வங்கிக்காக இஸ்லாமியர்களுக்கு அவங்க எந்த பயங்கரவாதம் செய்தாலும் சரி, எப்படி நடந்தாலும் அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறது ஒரு மிகப்பெரிய காரணம். அதனால இந்த திராவிட மாடல், இந்த திராவிட ஆட்சி, இந்த திமுக ஆட்சி இது அப்புறப்படுத்தாமல் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எந்த நிமிஷமும் இங்கேயும் எது வேணாலும் நடக்கும். இன்னைக்கு காஷ்மீரில் நடந்திருக்குது, நாளைக்கு இங்கே எந்த இடத்துலையும் எப்போ வேண்டுமானாலும் நடப்பதற்குள்ள வாய்ப்புகள் உண்டு. நெட்வொர்க்கை இன்னும் முழுமையாக கட்டுப்படுத்தவில்லை.
சார், இங்கே திமுகவினர் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசின் குறைபாடு காரணமாக தான் அந்த தாக்குதலே அங்கே நடைபெற்றிருக்கு, முறையான பாதுகாப்பு வசதி அங்கே ஏற்படுத்தி கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, அது எப்படி இந்த போதை கலாச்சாரங்கள் எல்லாம் இந்த திராவிட ஆட்சி வந்த பிறகு ஜாபர் சாதிக் நம்ம பார்த்தோம் இல்லையா, 2000 3000 கோடி அளவுக்கு மெத்தப்பெட்டமின் கடத்தலில் பிடிபட்டு இன்னும் இப்போ ஜாமீன்லையும் அவர் வெளியே வந்துட்டார். இது மாதிரி ஆட்களை பகிரங்கமாக எல்லாரும் பார்த்தோம். அவர் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் எப்படியெல்லாம் அந்த திமுக கட்சிக்கும் திமுகவை சார்ந்த நபர்களுக்கு சினிமா துறையிலையும் பல்வேறு துறைகளில் அவர் முதலீடு செய்தது, இதெல்லாம் கண்கூடாமங்க நம்ம பார்த்தோம். அப்போது அது திமுக எப்பவுமே மடைமாற்றும் வேலைக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க. இந்த விஷயத்துலையும் அது மாதிரி தான். அவங்க அடுத்தவங்க மேலே பழிய போடணும், எது நடந்தாலும் மத்திய அரசு மேலே பழிய போடணும். அது அவங்க சொல்கிறத நம்ம பெருசாக அந்த விஷயத்தில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உமர் அப்துல்லா ஆட்சி வர்றது அங்கே மாநிலத்தில் தேர்தல் நடத்தப்பட்ட விதம், நடந்த நேரம் சரியானது அல்ல என்பது என்னுடைய கருத்து. ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ அதுவரை ஜனாதிபதி ஆட்சி இருந்திருக்கலாம். அங்கே அதில் சட்டத்தில் இடம் இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பில்லை பாஸ் பண்ணி அதுக்கு போதிய அவகாசம் எடுத்து முழுமையாக அங்கே நார்மல் நிலைமைக்கு கொண்டு வந்த பிறகு செய்திருக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு வருடமாவது காலதாமதம் கொடுத்து அங்கு தேர்தல் நடந்திருந்தால் இது போன்ற பாதிப்புகள் வந்திருக்காது.
சார், காஷ்மீர்ல வந்து தொடர் தாக்குதல் நடைபெற காரணம் என்ன சார்? இப்போ இல்லைன்னா கூட முன்னதாக நடைபெற காரணம் என்னவா சார் இருந்துச்சு? முழுக்க முழுக்க வந்துட்டு பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் வந்துட்டு ஊடுருவ காரணம் எப்படி இருந்துச்சு? எதனால வந்துட்டு அங்க தாக்குதல் அடிக்கடி தொடர் கதையாக இருந்துச்சு சார்?
இல்லை, அந்த மக்களுடைய மனநிலையும் அதில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கனால நான் கிட்டத்தட்ட 1995 96 காலகட்டத்தில் டெல்லியில் ஒரு வருஷம் பணியாற்றுவதற்குள்ள ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போவே காஷ்மீர்ல இருந்து வர்றவங்க வந்து நான் இந்தியாவுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அங்கேருந்து வர்றவங்க அந்த ஃபோன்லலாம் பேசும்போது நான் இந்தியாவுக்கு வந்திருக்கேன், சாதாரணமாகவே எல்லாருமே நான் டெல்லிக்கு வந்திருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க, நான் இந்தியாவுக்கு போகிறேன். அப்போதே அவர்கள் அதை ஒரு தனி நாடாக தான் அவங்க கன்சிடர் பண்ணாங்க. நம்ம நாட்டின் ஒரு பகுதியாக அந்த அங்கே இருந்த இஸ்லாமிய மக்கள் யாரும் கன்சிடர் பண்ணலை. அப்போ அவங்க மனநிலை அப்படி உருவாக்கப்பட்டதற்கு காரணம் இந்த டெரரிஸ்டும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளும் தான், அந்த பிரிவினைவாதிகள். இந்த பிரிவினைவாதம் எங்கே வந்துட்டோ அங்கே டெரரிஸ்டும் வரும். ரெண்டும் பின்னி பிணைஞ்சுது. அங்கே பயங்கரவாதமும் பிரிவினைவாதம் எங்கே வருதோ அங்கே பயங்கரவாதமும் கண்டிப்பாக வரும். இனி அந்த இடத்துல வந்து இல்லீகல் மணி ஃப்ளோயும் அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். இந்த மூணு விஷயமும் ஒன்றுக்குள்ளே ஒன்று சேரும்போது அவங்களுக்கு ஃபண்டிங் எங்கே இருந்து வேணும்னாலும் வரும். உலகம் முழுவதும் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள் அவங்க எல்லாம் ஒரு நெட்வொர்க்கை வச்சுட்டு அவங்களுக்கு ஃபண்டிங் குறையப்படாது. யாரை வேணாலும் மிரட்டி எங்கே இருந்தனாலும் எல்லாமே வந்துடும். வந்துட்டு ஃபண்டிங் வந்துட்டுனா ஆயுதம் வாங்குறது ரொம்ப ஈஸி. அதில் நிறைய விஷயங்கள் பின்னி பிணைஞ்சு இருக்குது. ஆனால் இப்போ நான் என்னை பொறுத்த வரையில் நான் சொல்கிறது, நீதிமன்றங்களை ஒரு எல்லா விஷயங்களையும் அவங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் மீண்டும் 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 அங்கே நிர்பந்தித்தது, அங்கே தேர்தல் நடத்துவதற்காக நிர்பந்தித்ததுனால வந்த விளைவு இது என்று நினைக்கிறேன்.
தாக்குதல் நடைபெற்ற உடனே பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு பார்வையிட்டு இருந்தார் சார்.
ஆமாம்
அப்போ வந்துட்டு சொல்லியிருந்தாரு, இதற்கான நாங்கள் வந்துட்டு பதிலடி வந்துட்டு கடுமையாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
எந்த மாதிரி வந்துட்டு india வந்துட்டு பாகிஸ்தானை கையால போகுது இனிமே வரும் நாட்கள்ல?
இல்லை, பாகிஸ்தான் பஃபர் ஸ்டேட், அது ஒன்றுமே கிடையாது, நத்திங். அவங்ககிட்ட பயங்கரவாத கொஞ்சம் குழுக்களை தவிர அந்த நாட்டில் ஒன்றுமே இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு பஃபர் ஸ்டேட்னு சொல்கிறத விட ஒரு பிச்சைக்கார நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உலகம் முழுவதும் பிச்சை கைப்பிச்சை ஏந்திக்கிட்டு இருக்கிற நாடு அது. அதனால அந்த நாட்டில் ஒன்றுமே கிடையாது. ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்தாங்கன்னா அடித்து சிதைப்பதற்கு ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகாது. ஏற்கனவே பாகிஸ்தான் நாலாக பிரிகிற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம ரெண்டாக பிரித்தோம், அது இன்னும் ரெண்டாக அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை தவிர்த்து அந்த பகுதியில் உள்ள இன்னும் கொஞ்சம் இடங்கள்லாம் பிரிஞ்சு போகிற கண்டிஷனில் தான் இருந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
அதனால் அது துண்டு துண்டாகி போகும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற அசம்பாவிதங்களை மேற்கொண்டு நடக்காமல் பாதுகாக்கணும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் என்கிட்ட கேட்டால் அந்த உமர் அப்துல்லா ஆட்சியை கூட கலைக்கலாம், தப்பு கிடையாது, தவறே கிடையாது. 356 பயன்படுத்தி அந்த ஆட்சியை தாராளமாக கலைக்கலாம். இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஜனாதிபதி பார்லிமெண்டம் தான் அதுக்கு முடிவு பண்ணணும். இன்னும் ஒரு வருஷத்துக்கு அங்கே தேர்தல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பில்லை அமெண்ட்மெண்ட்டாக கூட ஏற்படுத்தி அந்த மாதிரி செய்கிறது தான் புத்திசாலித்தனம்.
தமிழக அரசுக்கு தொடர்ந்து நெருக்கடி பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றமும் கொடுத்து வந்துட்டு இருக்கேன் சார். senthilbalaji அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் கெடு வச்சிருக்கு. என்ன சார் தொடர்ந்து senthilbalaji அவர்களை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க, அமலாக்கத்துறை விடாமல் வந்துட்டு துரத்தி வருகிறதே காரணம் என்ன சார்?
இல்லை, senthilbalaji செய்திருக்கிற குற்றங்கள் அவ்வளவு பெரிய குற்றங்கள். முதல்ல அந்த அதிமுக ஆட்சியில் மந்திரியாக இருக்கும்போது போக்குவரத்து துறையில் பணி நியமனத்துக்காக பணம் வாங்கி கொண்டு செய்ததுக்காகத்தான் முதல்ல ஜெயிலுக்கு போனார். சரி, ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகும் உடனே மந்திரியும் ஆனார். அதன் பிறகு ரெண்டு துறையிலையும், மின்சாரத்துறையிலையும் சரி, இந்த 4 வருஷத்துக்குள்ள டாஸ்மார்க்லேயும் சரி, அவர் செய்திருக்கிற ஊழல்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள். அந்த அறப்போர் இயக்கம் ஜெயராமன் கூட ரொம்ப தெளிவாக ஆதாரபூர்வமாக கவர்னர் ரவிக்கும் கொடுத்துருக்காரு. மின்சாரத்துறையில் நடந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்கள், மற்ற உபகரணங்கள் வாங்குறதுலெல்லாம் என்னென்ன ஊழல்கள், எப்படி எப்படி எவ்வளவு கோடி அரசுக்கு இழப்புங்கிறத பற்றி. இனி டாஸ்மார்க்கில் சொல்லவே வேண்டாம், அது அவங்களே ஊழியர்களே நிறையா அது சம்பந்தமாக குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இனி பகிரங்கமாக வெளியே தெரிஞ்ச ஊழல், அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறதெல்லாம் இது யாருக்கும் தெரியாது இல்லை, எல்லா கடைகளிலும் வெளிப்படையாக தெரிந்த ஊழல். 10, 15, சில இடங்களில் 15 ரூபா, சில இடத்துல 10 ரூபா. இந்த பணம் மட்டும் இல்லை, அரசுக்கு எந்த வரியும் கட்டாமல் டைரக்டாக ஃபேக்ட்ரியிலேருந்து விற்று காசாக்கி அத்தனையும் எல்லாரும் பங்கு போடுறது இருக்கு இல்லையா, முதல் குடும்பத்துக்கு இப்போ பெரிய பங்கு. இந்த விஷயம் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கிறது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ மீண்டும் மீண்டும் நீதிபதிகள் என்ன சொல்லுவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்குது, அவங்க மீண்டும் மீண்டும் நல்ல நீதியரசர்கள் இருந்தால் அதை தாங்கிக்க முடியாதுல்ல, அவங்களுக்கு மனசாட்சி நீர் உள்ளவங்க இதை இவ்வளோ கண்மூடித்தனமாக பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது இல்லையா. அதனால் நிச்சயமாக senthilbalaji மீண்டும் சிறைக்கு செல்வதை தவிர வேறு வழியே கிடையாது.
இல்ல, அவருக்கு இப்போ 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சார். அதாவது உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜாமீன் வேண்டுமா இல்லை அமைச்சர் பதவி நீக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எந்த முடிவு வந்துட்டு தமிழக அரசு எடுக்கும் சார்?
இல்லை, அது 2-3 தடவை சொல்லிட்டாங்க உச்ச நீதிமன்றத்தில். இறுதி கட்டமாக அவர் எங்கே போய் நிற்பாருன்னா ஜெயிலில் தான் போய் நிற்பார். அவர் மந்திரியாக வேணா கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம். இப்போ இது 2-3 தடவை சுப்ரீம் கோர்ட்டு அதில் கேட்டாச்சு, மந்திரி வேணுமா ஜெயிலுக்கு போகணுமா, மந்திரி வேணுமா ஜெயிலுக்கு போகணுமா. அது விஷயத்தில் பார்க்கும்போது அதை விட நம்ம மொத்தமாக பார்க்குறது முழுமையாக அவங்க எவிடன்ஸோட மாட்டிக்கிட்டாங்க, விட்னஸோட மாட்டிக்கிட்டாங்க, டாக்குமெண்ட் எவிடன்ஸோட மாட்டிக்கிட்டாங்க. தப்பவே முடியாது. senthilbalaji, ponmudi, இனி அனிதா ராதாகிருஷ்ணன், தங்கம் தென்னரசு, அந்த குரூப்புகள் எல்லாம், KN Nehru, Duraimurugan, அந்த மந்திரிகள் எல்லாருமே வித் எவிடன்ஸோட மாட்டியிருக்காங்க. என்னென்ன எவிடன்ஸ் தேவையோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே க்ளீனாக மாட்டியிருக்காங்க. வேணா நீதித்துறையை சில இடங்கள்ல அவங்க ஏதோ பண்ணலாம், கொஞ்சம் வளைக்கலாம், யாருமே தப்ப முடியாது, கண்டிப்பாக தப்ப முடியாது.
செந்தில் பாலாஜியை குறிவைக்க காரணம் என்ன சார்? தொடர்ந்து ஒரு சிறையிலிருந்து வெளியில் வந்த உடனே அவருக்கு வந்துட்டு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுச்சு. இப்போது அவருக்கு சிக்கல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழக அரசு கூடவே நிற்க காரணம் என்ன?
இல்லை, முழுக்க முழுக்க பணம் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற தமிழ்நாடு வந்து நம்ம ஜனநாயகம் இல்லை, முழுக்க முழுக்க பணநாயகம். கூட்டணி அமைக்கும் போதே பணம் கொடுத்து தான் கூட்டணி அமைக்கிறாங்க. பல கோடிகள், பல நூறு கோடிகள் ஒவ்வொரு கட்சிக்கும் அங்கே செத்துருது. கூட்டணி கொள்கையின் அடிப்படையிலையோ அல்லது தலைவர்களுக்குள்ள உள்ள ஒரு புரிந்துணர்வும்படியோ, கொள்கை வேறு வேறு இருந்தாலும் ஒரு பொதுவான நன்மைக்காக நாம் சேர்ந்துக்குவோம், நீ தலைவர்கள் ஒன்று சேர்றது, அதை தொண்டர்களை அதுக்கு தயார்படுத்துறது, அப்படி இருந்தால் அது ஜனநாயகம். இது ஜனநாயகத்துக்கு இங்கே இடமே இல்லை. ஆரம்பமே கூட்டணி அமைக்கும் போதே, தேர்தலுக்கு தயாராகும் போது கூட்டணி அமைக்கிறாங்க. கூட்டணி அமைக்கும் போதே இங்கே பல நூறு கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் கைமாறிடுது. அதுக்கு அடுத்தாப்புல தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு தயாராகும் போது கேண்டிடேட் செலெக்ஷன், அதுலேயும் பணம், பல கோடிக்கணக்கான பணம் அதில். அதுக்கப்புறம் பிரச்சாரத்தின் போது ஆட்களை கூட்டிகிட்டு வந்து கூட்டத்துக்கு சேர்க்கறது, அங்கேயும் பணம், குவார்டரு, பிரியாணி. அது முடிஞ்சு தேர்தலுக்கு 1-2 நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பணம் கொடுக்குறாங்களோ அதிகமாக அவங்களுக்கு ஓட்டு கிடைக்குது. இப்போ இங்கே ஜனநாயகங்கிறதே இல்லையே. இந்த கண்டிஷனில் இருக்கும்போது அந்த முதல் குடும்பம்னு சொல்கிறோம் இல்லையா, திமுக ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி ஸ்டாலின் குடும்பம், அந்த குடும்பம் முழுக்க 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 அந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அழகாக சொன்னார், அவங்க ஒரு வருஷத்துலேயே 30,000 கோடி அடிச்சிட்டாங்க, எங்கே வைக்க என்ன செய்யணும்னு அவங்களுக்கே தெரியல சொன்னாரா இல்லையா அந்த ஒரு ஆடியோ டேப் வெளியானதில். அப்போது மொத்தமும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க இது ஜனநாயக பாதையில இருந்த விலைக்கு கொண்டு போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நிகழ்வு, திருமங்கலம் வேணா எடுத்துக்கலாம், ஆரம்ப கட்டம் அதுன்னு எடுத்துக்கலாம், திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இருந்து அப்போ மக்களுக்கு ஓட்டுக்கு மட்டும்தான் பணம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கூட்டணிக்கே கட்சிகளுக்கே பணம் கொடுக்க நிலைமைக்கு வந்தது. இப்போ எல்லாமே பணம், முட்டு மொத்தமாக பணநாயகமாக மாறி போச்சு. இதுல இருந்து மாற்றம் பெறணும்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், பெரிய விஷயம். நீதித்துறை முழுமையாக இறங்கி ஆனந்த் வெங்கடேசன் போல இன்னும் 4 நீதிபதிகள் மனசாட்சி உள்ளவங்க கடவுளுக்கு பதிலாக வந்து வேலை செய்யணும். வேலை செய்து இருக்கிற கம்ப்ளைண்ட்டுகளெல்லாம் முழுமையாக எடுத்து விசாரித்து அதில் நல்ல தண்டனையை கொடுக்கலாம். அது ஒரு முறை. அது இல்லைன்னு சொல்லணும்னா எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் 2 பேர் புரிஞ்சு பிரயோஜனம் கிடையாது. இப்போ பிரதான கட்சிகள்னு சொல்லி ஆனால் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சுருக்காங்க, நல்லதுதான். நான் இப்போ இருக்க நிலைமையில அவங்க 2 பேரால் மட்டும் இந்த திமுகவை வீழ்த்த முடியுமா? கேள்விக்குறி தான், சந்தேகம்தான். சீமா ஒரு பக்கம் போவார், விஜய் ஒரு பக்கம் போவாப்புல, இல்லை அவங்க 2 பேரும் வேணா ஒரு கூட்டணி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரிலாம் போகும்போது திமுக ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம நீதித்துறையும் எப்படி இருக்குது பார்த்துட்டு பார்க்குறோம். ரொம்ப ஈஸியாக போய் இந்த ponmudi ஹைகோர்ட்டில் தண்டனை வாங்கிட்டு வந்தார், அழகாக போய் சுப்ரீம் கோர்ட்டில் அடிச்சுட்டு வந்துட்டார் இல்லையா. 3 வருஷம் அவருக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துருந்து இல்லையா, அவருக்கும் அவருக்கு ஒய்ஃபுக்கும். அதை அடிச்சுட்டு வந்துட்டு நான் அதுக்கப்புறம் மந்திரியாக இருந்து பாருங்கள் என்னென்ன பேச்செல்லாம் பேசுகிறாரு பாருங்கள், எந்த அளவுக்கு. இப்போ மக்கள் மத்தியிலையும் ஒரு விழிப்புணர்வு இல்லை. இல்லைன்னா அந்த விஷயமெல்லாம் அவர் அன்னைக்கு பேசின அந்த பேச்செல்லாம், அந்த சைவம் படுத்துட்டு வைணவம் நின்றுட்டு இந்த சொன்னார் இல்லையா, எவ்வளவு மோசமான எவ்வளவு வக்கரமான பேச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் இன்னும் பொதுவாக இந்துக்கள், இந்து பெண்கள் இன்னும் கொதிச்சு எழுந்து அந்த ஆளை உண்டு இல்லை நீ பண்ணியிருக்கணுமா இல்லையா? புரியுது இல்லையா? மக்களுக்கு எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கணும். அது வரலையே. அது வரலைங்கும் போது நீங்கள் இது மாதிரி நபர்கள் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருப்பான். கொள்ளையடிக்கவும் ஒரு பக்கம் கொள்ளை அடிச்சுட்டு தான் இருப்பான். இது தவிர்க்கவே முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால எதிர்கட்சிகள் இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஜனநாயகம் ஜனநாயகமாக இல்லை, ஜனநாயகமாக மீட்டு கொண்டு வரணும்னா இப்போ இருக்கிற திமுக கண்டிப்பாக வீழ்த்தி ஆகணும். வீழ்த்தி ஆகணும்னா ஒரே வழி, அத்தனை பேரும் ஒன்று சேரணும். இங்கே கொள்கை கோட்பாடெல்லாம் யாருக்கும் கிடையாது. சும்மா அந்த எங்களுக்கு அந்த கொள்கை இருக்குது, இந்த கொள்கை இருக்குன்னு சில கட்சிகள்லாம் சொல்லுவாங்க. ஒரு கொள்கையும் தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் எந்த கொள்கையும் கிடையாது. அதனால் ஒரே கொள்கை தான், திமுகவை வீழ்த்தணும். அதான் அந்த ஒரே பாயிண்டில் எல்லாரும் ஒன்று கூடி வந்தாங்கன்னா ஒருவேளை 26ல் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள வாய்ப்பு உண்டு. அப்போ இதெல்லாம் சரியாகும். நீங்கள் கேட்ட அந்த கேள்வியெல்லாம் அப்போ தான் சரியாகும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஸோ இப்போ அமைச்சர் துரைமுருகன், அதாவது திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவரும் ஒருவரான அமைச்சர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவித்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது வந்துட்டு எப்படியான திமுக அணுக போகுது? தேர்தல் நேரத்தில் இதுவும் வந்துட்டு சிக்கலை கொடுக்கறது இல்லை சார்.
இல்லை, இப்போ அவரால் முடிஞ்ச மட்டும் இப்போ ஏற்கனவே ஒருக்கா டெல்லிக்கு போயிட்டு வந்தார், அப்படிதானா? ஒரு தடவை டெல்லிக்கு போயிட்டு வந்தார். எதுக்கு போயிட்டு வந்தாருன்னா, அந்த தமிழ்நாடு அரசு நீர் நிர்வாகம் பற்றி பேச போயிருக்கேன் அப்படின்னு சொன்னார். எங்கே போய் யாரை பார்த்து என்ன நீர் நிர்வாகம் பேசினாருன்னு தெரியாது. காவேரி எதை பற்றியும் பேசலை. முழுக்க முழுக்க அவரை சுற்றியும் அப்படித்தானே எல்லா விதத்துலேயும் அந்த கட்டுக்கடங்காத ஒரு அளவுக்கு மீறின பணத்தை சேர்த்துட்டாங்கன்னா அவன் எப்பவும் பயந்து பயந்து தான் இருந்தாகணும், வேற வழியே கிடையாது. இது எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நான் அதை ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், துரைமுருகன், KN Nehru இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக கொள்ளையடிச்சு வச்சுருக்கவங்க யாருமே தப்பவே முடியாது. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்குனாலும் நீதியின் முன்னாடி, சட்டத்தின் முன்னாடி அவங்க அதற்குள்ள தண்டனை அடைந்தே தீரணும். அதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஏன்னா சில நேரங்களில் அந்த ஸ்பேஸ், அந்த டைம் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருந்து ஸ்பேஸ் டைம் காசேஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதில் ஒரு வேளை போகலாம். போயிட்டு கண்டிப்பாக நிச்சயமாக கடைசி வரைக்கும் அவங்க தப்ப முடியாது.
ஸோ சட்டசபையில் அப்பாவுடைய செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க சார்? உங்கள் பகுதியை சேர்ந்தவர்கள் நீங்க.
அப்பாவை அவர் ஒரு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதியாக, அரசியல்வாதிக்கு உள்ள தன்மை அவர்கிட்ட இருக்கா என்னங்கிறதே ஒரு கேள்விக்குறி. ஒரு சபாநாயகராக இருந்தால் அந்த சபாநாயகர் அந்த உறுப்பினர்களுக்கெல்லாம் பேச முதல்ல அலோவ் பண்ணணும். ரெண்டாவது, அவங்க பேசுறதுல அவை குறிப்பில் ஏற்ற வேண்டியதை ஏற்றணும், ஏற்ற தகாத வேண்டான்னு சொல்லணும். உறுப்பினர்களுக்கு வந்து அறிவுரை சொல்றதுக்கு இல்லை அப்பாவு. அவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்லாம் சாதாரண ஆள் கிடையாது. அவ்வளவு பெரிய அந்த அந்த சட்டசபையில் திமுக கட்சியிலேருந்து போட்டியிட்டு பணம் கொடுக்காம ஜெயித்த ஒரே எம்எல்ஏ. ரெண்டாவது, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் அந்த சட்டசபையில் இருக்கிற திமுக கட்சி சார்பாக எம்எல்ஏ இருக்கிறதுல மெத்த படித்த மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் அமெரிக்காவிலே இருந்துட்டு வந்தவர். என்ன அவருக்கு தமிழ்நாட்டு அரசியல் வந்து பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது மாதிரி ஆட்களுக்கு அங்கே இடமே கிடையாது. ஆனால் அப்பாவு மாதிரி ஆட்கள்லாம் அவருக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு இருக்குன்னா அப்போ அவர் தான் முடிவு பண்ணணும் அதை என்ன செய்யணும் என்ன ஏதுங்கிறத. அவர் முன்னாடியே என்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேருந்து இறக்குனாங்களோ அன்னைக்கே அவர் விட்டுட்டு ஒதுங்கி இருக்கணும். அதை அவர் செய்யலை. செய்யாத போது இது மாதிரி அவமானங்கள் எல்லாம் யார் யார்கிட்டெல்லாம் அறிவுரை கேட்க வேண்டியது இருக்குமோ கேட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.